வணக்கம். பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற பேச்சு கடந்த ரெண்டு நாளா இருக்கு. rajnath singh விழாவுக்கு கூப்பிட்டிருக்காங்க. அவரும் கருணாநிதிய ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு. அண்ணாமலையோட உதயநிதி சிரிச்சு பேசுறாரு. கருணாநிதி சமாதிக்கு rajnath singh மலர் வளையம் வைக்கும் போது அண்ணாமலைய முன்னாடி வர சொல்லி stalin அவரை கூப்பிடுறாரு. கலைஞரோட வரலாற்று புகைப்படங்களை rajnath singh காட்டி stalin பேசுறாரு. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவே போதும் அப்படிங்கிற பதிவுகளை சோசியல் மீடியால பார்க்க முடியுது. குறிப்பா அதிமுக கிட்ட இருந்தும் நாம் தமிழர் கிட்ட இருந்தும். இது சம்பந்தமா ஆன்லைன்ல ஒரு கட்டுரை பார்த்தேன். இப்ப மட்டும் இல்ல, விளையாட்டு நிகழ்ச்சி இது போன்ற ஒரு சில நிகழ்ச்சிகள்ல பிரதமர் மோடியும் stalin உம் சிரிச்சு பேசியிருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகள் திமுக பாஜகவுக்கு மறைமுக தூது விடுது அப்படின்லாம் எழுதியிருந்தாங்க. rajnath singh stalin சிரிச்சு பேசுறது, அவரோட கை குலுக்கிறது, கருணாநிதியோட புகைப்படங்களை அவர்கிட்ட காட்டுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ஒரு மேடை நாகரிகம், ஒரு அரசியல் நாகரிகம். இது எல்லாத்தையும் விட rajnath சிங்கை எதுக்காக இந்த விழாவுக்கு கூப்பிட்டோம் அப்படிங்கிற விளக்கத்தையும் stalin முன் வச்சிருந்தாரு. அப்படி இருக்கும்போது என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும், இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சிறப்பு விருந்தினர்கள், அழைப்பாளர்கள் அப்படிங்கும்போது அதுக்கான மரியாதையை கொடுத்துதான் ஆகணும். அதுக்காக எதிர்கட்சி அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் சட்டை பிடிச்சிட்டு இருக்க முடியாது. ஆனா இவங்களோட பதிவுகள் எல்லாமே அங்க பாருங்க சிரிக்கிறாரு, இங்க பாருங்க கை குலுக்குறாரு, இங்க பாருங்க காருக்கு பின்னாடி நின்னுட்டு ரெண்டு பேரும் பேசுறாங்க அப்படிங்கிற பல பதிவுகளை பார்க்க முடியுது. தப்பு இல்லை, இது போன்ற பதிவுகளை பார்க்கும்போது அதுல தப்பு இல்லைன்னு தோணுது. காரணம், நாம பார்த்த அரசியல் அப்படி, நாம கடந்த சில ஆண்டுகளாக பார்த்து பழகிய அரசியல் அப்படி. ஜெயலலிதா கருணாநிதி பீரியட்ல இந்த அரசியல் களம் எப்படி இருந்தது? கருணாநிதியை குறிப்பிடுறதை விட ஜெயலலிதாவை குறிப்பிட்டாகணும். ஏன்னா ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுல எதிர்கட்சியா இருந்தா அவங்கள பார்த்து சிரிக்க கூடாது, பேசக்கூடாது. அண்ணன் எதிர்கட்சியா இருந்து தம்பி ஆளுங்கட்சியில இருந்தா அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு இவங்க போக கூடாது. அதாவது அண்ணன் வந்து அதிமுகல ஒரு பொறுப்புலையும் தம்பி திமுகல ஒரு பொறுப்புலையும் இருந்தா அவங்க ரெண்டு பேருமே ஒரு திருமண நிகழ்ச்சியிலையோ அல்லது வேற எந்த நிகழ்ச்சியிலையோ கலந்துக்க கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்லாம் அப்ப இருந்ததா சொல்லப்பட்டது. சோ அப்படியான அரசியலை தான் நம்ம பார்த்திருக்கோம், பழகிருக்கோம், படிச்சிருக்கோம். இவ்வளவு ஏன், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா பதவியேற்பு விழா நடக்கும்போது எதிர்கட்சி முறையில stalin கலந்துகிட்டாரு. அப்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட வரிசை, அவர் அமர்ந்திருக்கக்கூடிய வரிசை என்பது ஒரு பத்தாவது வரிசைக்கு மேலதான் அவர் உட்கார்ந்திருந்தார், கூட்டத்தோட கூட்டமா. அந்த அளவுக்கான அரசியல் நாகரிகம் தான் அப்ப இருந்தது. இதை கண்டிச்சு கருணாநிதி அப்பவே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். stalin ஐ கூட்டத்தோட கூட்டமா உட்கார வச்சுட்டு தேர்தல்ல தோத்து போன சரத்குமார முன் வரிசையில உட்கார வச்சதுல இருந்தே தெரியுது ஜெயலலிதா திருந்தல, திருந்த போறதும் இல்லை அப்படின்னு. இது வந்து திமுகவை திட்டமிட்டு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல அவர் அரசியல் நாகரிகம் பத்தி பேசும்போது கட்சி தகராறு வேறு, கொள்கை பூசல் வேறு, லட்சிய வேறுபாடு வேறு, இதையெல்லாம் மறந்துட்டு நட்பு வேறு அப்படிங்கிற அந்த அரசியல் நாகரிகத்தை உலகத்திலேயே தமிழ்நாட்டை தவிர மத்த எல்லா இடத்துலயும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய அரசியல் களம் அரசியல் நாகரிகம் என்றால் என்ன, எந்த கடையில விக்குது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு, விசாரிக்கிற அளவுக்கு நாகரிகம் நலிந்து போய்விட்டது, நசிந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார். எனவே இந்த அளவுக்கான அரசியலை நம்ம பார்த்து பழகுனதுனால Rajnath Singh கை கொடுக்கனதும் அண்ணாமலை கிட்ட உதயநிதி பேசினதும் ஒரு செய்யக்கூடாத ஒரு தவறா திமுக செய்யக்கூடாத தவற செஞ்சுட்டதா தெரியுது. இன்னொன்னு, பாஜக எதையுமே லாபம் இல்லாம பண்ணாது. rajnath singh எதுக்காக கருணாநிதி சமாதிக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான பதிலையும் stalin சொல்லியிருக்காரு. கருணாநிதி சமாதிக்கு போகணும் அப்படின்னு சொன்னதே எங்க கிட்ட கேட்டதே rajnath singh தான் அப்படின்னு. ஆனா இதை வச்சு பல யூகங்களை கிளப்புறாங்க. திமுக டேமேஜ் ஆயிடுச்சு, அதோட சாயம் வெளுத்துருச்சு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் சிலர் கூட பேட்டி கொடுக்கறத பார்க்க முடியுது. இப்ப மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரதமர் மோடி கோபாலபுரம் வந்து கருணாநிதியை சந்திச்சு பேசினார். அப்பவும் இது போன்ற யூகங்களை கிளப்புனாங்க. மோடி கருணாநிதி சந்தித்ததன் பின்னணி என்ன, என்ன கணக்கு இருக்கு அப்படிங்கிற பல பல செய்திகளை இப்ப பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாஜக திமுக அரசியல் எப்படி இருந்தது அப்படிங்கறது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனவே இந்த ஒரு நிகழ்வை வச்சுக்கிட்டு எவ்வளவு உருட்டு உருட்டுன்னு உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவுல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம பார்த்து பழகிய அரசியல் அப்படி. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸை சேர்ந்த ஷீலா தீட்சித்தை எதிர்த்து பல விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அந்த டைம்ல அவங்க தான், ஷீலா தீட்சித் தான் டெல்லியோட முதலமைச்சர். அந்த சமயம் சட்டமன்ற தேர்தல், அரவிந்த் கெஜ்ரிவால் பரப்புரைக்காக போறாரு. ஷீலா தீட்சித்தும் எதிரில் வராங்க. ரெண்டு பேருமே கை கூப்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. எனவே இப்படியான அரசியலை நம்ம பார்த்திருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு rajnath singh கலைஞர் புகைப்படத்தை பாக்குறதுக்கு நமக்கு கண் கூசாது. எனவே இது ஒரு நிகழ்ச்சி. இதுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருந்தாரு. அவர் கருணாநிதி சமாதிக்கு போனாரு, மரியாதை செலுத்தினாங்க, அதோட அவ்வளவுதான் அப்படிங்கறதுல திமுக தெளிவா இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுதானே ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவோட திமுக கூட்டணி வச்சா என்ன நடக்குங்கிறது நாலாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு கூட தெரியும், திமுகவுக்கு தெரியாதா? ஏன் இதுக்கு முன்னாடி பாஜகவோட திமுக கூட்டணி வச்சுக்கலையா? இப்போ அதுக்கான வாய்ப்பு இருக்காதா அப்படின்னு கேட்டா அப்ப கூட்டணி வச்சிருந்தாங்க. திமுகவோட கொள்கை கோட்பாடுகள் அப்படியே தான் இருக்கு. அதை அப்படியே சிந்தாம சதறாம காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு என்னைக்கும் உறுதியா இருக்கு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக பாஜக கூட்டணி குறித்து கருணாநிதி பேசியிருந்தாரு. ஆனா அப்படியான ஒரு விஷயத்த சொல்லி பாஜகவோட திமுக மறுபடியும் கூட்டணி சேராது. stalin அந்த முடிவை எக்காரணம் கொண்டு எடுக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அப்ப இருந்தது வாஜ்பாய், இப்போ இருக்கிறது மோடி அமித்ஷா. பாஜக எதிர்ப்பு மனநிலையை விட மோடி அமித்ஷா எதிர்ப்பு மனநிலை இங்க அதிகம். இன்னொன்னு, பாஜக அசுர பலமா இருக்கும் போதே பாஜகவை பல விஷயங்களை எதிர்த்த திமுக இப்ப பாஜக கூட்டணி தயவுல ஆட்சி நடத்தும் போது பல விமர்சனங்களையும் தாண்டி பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, எதிர்த்தாலும் கொள்கையோடு தான் எதிர்ப்போம், ஆதரித்தாலும் கொள்கையோடு தான் ஆதரிப்போம் அப்படின்னு stalin சொல்றாரு. எதுக்காக ஆதரிச்சாலும் கொள்கையோடு தான் ஆதரிப்போம் அப்படிங்கிற வார்த்தையை stalin இந்த நேரத்துல சொல்ல வேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது எதிர்த்தாலும் திமுக கொள்கையோடு தான் எதிர்க்கும், ஆதரிச்சாலும் திமுக கொள்கையோடு தான் ஆதரிக்கும் அப்படின்னு இந்திரா காந்தி சொல்வாங்க அப்படிங்கறத தான் stalin குறிப்பிட்டிருந்தாரே தவிர நாங்க ஆதரிச்சாலும் கொள்கையோடு தான் ஆதரிப்போம் அப்படின்னு அவர் எங்கேயுமே சொல்லல. எனவே பக்கத்துல நிக்கிறாங்க, பழகுறாங்க அப்படிங்கிறதுக்காகவே திமுக பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வட மாநில அரசியலையும் கொஞ்சம் எட்டி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கூட ஜெயலலிதா கருணாநிதிக்கு முன்பான அரசியல் களம், தமிழ்நாட்டு அரசியல் களம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.